ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தின் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் 78வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம் உள்நாக்கில் சொட்டுகின்ற அமுதத்தை பற்றி விவரிக்கிறார். இதோ அந்த பாடல். விண்ணமர் நாபி இருதயம் ஆங்கு இடை கண்ணமர் கூபம் கலந்து வருதலால் பண்ணமர்ந்து ஆதித்த மண்டலமானது தன்னமர் கூபம் தழைத்தது காணுமே. விண்ணவர் நாபி இருதயம் அங்கிடை. இங்கே விண்ணமர் என்று சொல்லப்படுவது விண்ணிலே தங்கியிருக்கின்ற சூரியன். நாபி எது? நம் உடம்பில் தொப்புள் இருதயமாக தொப்புள் சூரியனாக கருதப்படுகிறது. ஏனெனில் அதுதான் அக்னி, அதுதான் நெருப்பு. இருதயம் ஆங்கிடை, இந்த சூரியனானது இருதயத்திற்கும் இடைக்கும் நடுவில் இருக்கின்றது. விண்ணவர் நாவி இருதயம் அங்கிடை, விண்ணிலே தங்கியிருக்கின்ற சூரியன் இருக்கும் தொப்புள் இருதயத்திற்கும் இடைக்கும் நடுவில் இருக்கிறது. கண்ணவர் கூபம் கலந்து வருதலால், கண்களுக்கிடையே உள்ள குளம் போன்ற பகுதி, அதாவது புருவ நடு, அதனோடு தொடர்பு கொண்டு வருவதால் புருவ நடுவில் உள்ள இங்கே கூபம் என்றால் குளம் அல்லது கிணறு. அங்கே புருவ நடுவிலேயே ஒரு பள்ளம், அந்த பள்ளத்தில் நமக்கு வேண்டிய அமுது ஊற்று சுரப்பதற்கான ஊற்று இருக்கிறது. பண்ணமர் அமர்ந்து ஆதித்ய மண்டலமானது. இவ்வாறு புருவ நடுவில் குளம் போன்ற இடத்தில் உள்ள அமுத ஊற்று நம்முடைய தவயோக பயிற்சியினால் கீழிருந்து மேல் வந்து கழுத்தில் இருக்கும், அதாவது விசுத்தில் ஒரு ஆதித்ய மண்டலம் உருவாகிவிடும். தன்னமர் கூபம் தழைத்தது காணுமே. தொப்புளில் உள்ள நெருப்பு அக்னியானது இருதயத்திற்கும் இடைக்கும் நடுவே இருந்து மேலே எழுந்து விசுத்தியில் தங்குகிறது. ஏனெனில் புருவ நடுவில் உள்ள ஊற்றை சுரப்பதற்காக. அதனால் நம்முடைய கழுத்துப்பகுதி ஆதித்ய மண்டலம் போல் ஆகிறது. எவர் ஒருவர் தவ பயிற்சி செய்கிறார்களோ அவர்களுடைய உடம்பானது அந்த ஆதித்ய மண்டலம் குளிர்ச்சியாக மாறி உள்நாக்கில் அமுதம் சுரக்கும். இந்த அமுதத்தையே சித்தர்கள் மாங்காய்ப்பால் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் திருமூலர் உள்நாவில் சொட்டும் அமுதம் என்று இதனை கூறுகிறார். இதைத்தான் அவர் விண்ணவர் நாபி இருதயம் ஆங்கிடை கண்ணவர் கூபம் கலந்து வருதலால் வண்ணமர்ந்து ஆதித்ய மண்டலமானது தன்னமர் கூபம் தழைத்தது காணுமே. விண்ணிலே தங்குகின்ற சூரியன் இருக்கும் இடமான தொப்புள், அதாவது மணிப்பூரகம், அவ்விடத்திலேயே அக்னி சூரியன் மயமானது. இது இருதயமும் மற்றும் இடை இவை இரண்டுக்கு இடையில் இருப்பதால் கண்ணுடை குளம், இரண்டு கண்களுக்கிடையே நடுவே இருக்கின்ற பள்ளமானது, அதாவது குளம் போன்று இருக்கின்ற அந்த புருவ நடுவில் அமுத ஊற்று ஒன்று இருக்கிறது. இந்த அமுத ஊற்று சுரக்க வேண்டும் என்றால் தவயோக பயிற்சியால் நம்முடைய மூலாதார சக்தியை கீழிருந்து மேலிருந்து கழுத்து வந்து ஆதித்ய மண்டலத்தை உருவாக்க வேண்டும். நம்முடைய பக்தி, தவயோகம், விடாமுயற்சி இதில் அந்த ஆதித்ய மண்டலமானது குளிர்ச்சி அடைந்து புருவ நடுவில் இருந்து அமுத ஊற்றாக உள்நாக்கில் சுரக்கும் என்கிறார் திருமூலர். இதுவே நம் உடம்பிலிருந்து அமுதம் சுரப்பதற்கான வழி என திருமூலர் இப்பாடலை கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.